விருச்சிக ராசிக்கு தெளிவான சிந்தனையும் தீர்க்கமான முடிவும் இருந்தால் அற்புதமான வாழ்க்கை வருங்கிறதுல சந்தேகமே கிடையாது. குரு சாதகமாக இருக்கார். ராகு கேது உங்களுக்கு சில பிரச்சனைகள் கொடுக்கும். சனீஸ்வரர் உங்களுக்கு 5 கிரகங்களோடு இருக்கிறார். எல்லாம் கரெக்டு. பயணத்தில் கவனமாக இருக்கணும். பூர்வ புண்ணியஸ்தானம் மிக ஜாக்கிரதையாக இருக்கணும். மூதாதையர்கள் வழிபாடும் குலதெய்வ வழிபாடும் மிக கவனமாக இருக்கணும். சேத்ராடனம் போயிட்டு வருவீங்க. ராமேஸ்வரம் காசி அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு வருவீங்க. செய்கிற தொழிலில் நிம்மதி வர்றதை விட உடல் ஆரோக்கியம் பெருகும். இது வரைக்கும் ஏற்பட்ட கடன்கள் தீரும். கணவன் மனைவி பிரச்சனைகள் தீரும். குழந்தைகள் வெளிநாடோ வெளி மாநிலமோ போகக்கூடிய யோகங்கள் வர்றதுக்கு நீங்கள் பணம் செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். எனக்கு அந்த அளவுக்கு பணம் வருமா சார்? நிச்சயமாக வரும். நான் கடன் வாங்கி அனுப்பலாமா சார்? தாராளமாக வாங்கலாம். எனக்கு கடன் கிடைக்குமா சார்? தாராளமாக கிடைக்கும். நான் சொன்னதெல்லாம் நீங்கள் பாருங்கள், எல்லாம் கொஸ்டின் மார்க்கில் தான் இருக்கும். கிடைக்குமா, பண்ணலாமா, செய்யலாமா, முடியுமா? இந்த ராசிக்காரர்களுக்கு அந்த செய்யலாமா போகலாமா அப்படிங்கிறத விட்டுட்டு செய்வேன், முடியும், நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இருந்தால் இந்த குரு பயிற்சி உங்களுக்கு நிச்சயமாக சாதகமாக இருக்கும்.